யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு டாக்டர் கோபாலமூர்த்தி ரஜீவ் இன்று காலை வருகை தந்தார். பின்னர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக கோபாலமூர்த்தி ரஜீவ் உத்தியோகபூர்வமாக தமது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். நிகழ்வில் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் டாக்டர் VPSD Pathirana, யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆ கேதீஸ்வரன் உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர்.
Today, new medical superintendent of
ஆதார வைத்தியசாலையின் புதிய வைத்திய அத்தியட்சகராக சுகாதார அமைச்சின் செயலாளரால் வழங்கப்பட்ட நியமன கடிதத்தின் அடிப்படையில் டாக்டர் ஜி ராஜீவ் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். பிராந்திய பணிப்பாளரின் ஒத்துழைப்போடும் ஏனைய படிநிலை அதிகாரிகளின் ஒத்துழைப்போடும் மக்களுடைய தேவைகளை கண்டறிந்து பணியாற்றுவார் என நம்புகின்றேன்.
cater the expectations of the people.
இந்த பிரதேச மக்கள் இந்த வைத்தியசாலையில் வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவர் தனது கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். நிச்சயமாக இந்த பிரதேச மக்களுக்கு தென்மராட்சி பிரதேசம் மட்டுமல்ல, யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஏனைய கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு இந்த வைத்தியசாலை தனது சேவைகளை வழங்கி வருகின்றது.
இந்த பொதுமக்களினுடைய தேவையை அறிந்து இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ச்சியாக உழைப்பேன் என்று இதில் உறுதி கூறிக்கொள்கின்றேன். அதே போல இந்த அவசர சிகிச்சை பிரிவின் மேலதிக பணிகள் தொடர்பான விரிவாக்கம், அதே போல மகப்பேற்று விடுதி தொடர்பான பிரச்சனைகளுக்குரிய உடனடி நடவடிக்கைகள் என்று சொல்லி சகல நடவடிக்கைகளும் அனைவரது பூரண ஒத்துழைப்போடு நாங்கள் இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம்.